இந்த நடிகையை எம்ஜிஆர் தன் சொந்த தங்கையாக தத்தெடுக்க விரும்பினார். இந்த நடிகைக்காக தனது படங்களில் பல காட்சிகளை இம்ப்ரூவ்மெண்ட் செய்ய சொன்னார் எம்ஜிஆர். ஆனால் ஜெயலலிதாவுக்கு அது மிகப்பெரிய கோபத்தை உண்டு பண்ணியது. எப்படியாவது அந்த நடிகையை எம்ஜிஆர் அன்பிலிருந்து பிரித்துவிட வேண்டும் என்று காய் நகர்த்தி வந்தார். இந்த நடிகை சொந்த படம் எடுத்து தன் சொத்துக்களை எல்லாம் இழந்து திவால் ஆகி நோட்டீஸ் அனுப்பினார். இந்த நடிகைக்காக அரசியலில் பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தினார் எம்ஜிஆர். இந்த நடிகையை ஜெய்சங்கர் கண்ணில் ஓங்கி அடித்தார். சிவாஜி படத்தில் நீச்சல் உடையில் எடுத்து பரபரப்பு ஊட்டியவர். இப்படி ஒரு பரபரப்பான நடிப்பை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வெண்ணிற ஆடை நிர்மலா கும்பகோணத்தில் ஏ பி சாந்தியாக பிறந்தார். தமிழ், மலையாளம் மற்றும் தெலுங்கு படங்களில் நடித்துள்ளார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் மற்றும் எழுபதுகளில் ஒரு முக்கிய முன்னணி நடிகையாக இருந்தார். மலையாள திரையுலகில் உஷா குமாரி என்ற பெயரில் நடித்திருக்கிறார். அரசியல் வாழ்க்கையில் எம் ஜி ராமச்சந்திரன் அவரை தனது சகோதரியாக ஏற்றுக்கொண்டு அரசியலில் தனது வாரிசாக வர விரும்பினார். எனினும் அவர் மறுத்துவிட்டார். எம்ஜிஆர் வெண்ணிற ஆடை நிர்மலா ஒரு முறை சொல்லும்போது, முதன் முதலில் நான் அவரிடம் ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னவென்றால், எம்ஜிஆர் நடிக்கும் எந்த ஷூட்டிங்கிலும் டேபிள் சேர் ஒன்று போட்டு வைத்திருப்பார்கள். அதில் டேபிள் லைட் ஒன்றும் வைத்திருப்பார்கள். ஷூட்டிங் பிரேக் நேரத்தில் எம்ஜிஆர் அந்த சேரில் உட்கார்ந்து ஏதோ எழுதி கொண்டே இருப்பார். இவர் அடிக்கடி ஏதோ எழுதி கொண்டே இருக்கிறாரே என்று ஒரு நாள் அருகில் சென்று கவனித்தேன். அப்போதுதான் அரசியல் தொடர்பாக பலருக்கு கைப்பட பதில்களை, விளக்கங்களை, கண்டனங்களை அவரே எழுதி கொண்டிருந்தார். உடனே நான் அவரிடம் கேட்டேன், ஏன் சார் ஒரு செக்ரட்டரி யாரையாவது வைத்துக் கொள்ளலாமே, நீங்கள் சொல்லும் பதில்கள் அல்லது கண்டனங்களை அவர்கள் நோட்டு எடுத்து கொண்டு விரிவாக எழுதுவார்களே, நீங்கள் எதுக்காக உங்கள் கைப்பட எழுத வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு, எனக்காக அவர்கள் நேரம் செலவிட்டு கடிதம் எழுதுகிறார்கள், என் கைப்பட எழுதி என் கையெழுத்து இருந்தால்தானே அவர்கள் சந்தோஷப்படுவார்கள் என்று கூறினார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது என்று கூறியிருக்கிறார். வெண்ணிற ஆடை நிர்மலா அறிமுகமான வெண்ணிற ஆடை என்ற திரைப்படத்தில் தான் ஜெயலலிதாவும் அறிமுகமானார். பின்னாளில் ஜெயலலிதா அரசியலில் நுழைந்து மிகப்பெரிய உச்சத்தை தொட்டார். இந்த நேரத்தில் ஜெயலலிதாவிற்கும் எம்ஜிஆருக்கும் இடையே சலசலப்பு ஏற்பட்டதால் ஜெயலலிதாவிற்கு போட்டியாக வெண்ணிற ஆடை நிர்மலாவை வளர்த்து விட்டார். அதில் எம்ஜிஆர் அதிமுக என்ற கட்சியை தொடங்கிய பின்னர் வெண்ணிற ஆடை நிர்மலாவை தனது சகோதரியாக ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து அவருக்கு எம்எல்சி பதவி கொடுக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் டிராபிக் ராமசாமி போல எண்பதுகளில் எதற்கெடுத்தாலும் வழக்கு போட்டு வந்த சைதாப்பேட்டை கோபால்சாமி நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா தனது கடனை கட்ட முடியவில்லை என்று திவால் நோட்டீஸ் கொடுத்தவர். இவருக்கு எப்படி எம்எல்சி பதவி கொடுக்கலாம் என நீதிமன்றம் சென்று தடை உத்தரவு வாங்கிவிட்டார். எம்ஜிஆர் எடுத்த அதிரடி முடிவு. இந்திய அரசியல் சாசனத்தின்படி திவாலானவர் சட்டமன்றத்தில் அல்லது பாராளுமன்றத்தில் உறுப்பினராக முடியாது. இதனை அடுத்து வெண்ணிற ஆடை நிர்மலா தனது வேட்பு மனுவை வாபஸ் பெற்றுக் கொண்டார். இதனால் மனமுடைந்த எம்ஜிஆர் எம்எல்சி பதவியே இனி தேவையில்லை என அதிரடியாக முடிவெடுத்தார். அந்த பதவியை காலி செய்துவிட்டார். வெண்ணிற ஆடை நிர்மலாவின் திவால் நிகழ்வு அவரது அரசியல் வாழ்க்கையை திருப்பம் ஏற்பட்டது.
இவர் பல தெலுங்கு படங்களில் நடித்துள்ளார். சில வருடங்களுக்கு முன் ஒரு தெலுங்கு படத்தில் நடித்த போது படப்பிடிப்பு முடிந்து இவருடைய அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். அந்த ஹீரோ இரவு வந்து கதவை தட்டினார். கதவை திற திற என்று மதுபோதையில் கேட்டுக்கொண்டே இருந்தார். நான் கதவை திறக்கவே இல்லை. நடுராத்திரியில் இப்படி செய்தவுடன் இவருக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு படத்திலிருந்து விலகிவிட்டார். இயக்குநர்கள் சமாதானப்படுத்தினாலும் இவர் ஒப்புக்கொள்ளவில்லை. இது போன்ற விஷயங்களை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். இயக்குனர் ஏதேதோ சொல்லி என்னை படத்தில் நடிக்க வைக்கவே முயற்சி செய்தார்கள். அந்த ஹீரோ அப்படி நடந்து கொண்டதால் படத்திலிருந்து நான் விலகி நடிக்கவே மாட்டேன் என்று கூறிவிட்டேன். என்னை விட அந்த நடிகர் பதிமூன்று வயது இளையவர். இப்படி ஒரு இளம் தெலுங்கு நடிகரிடமிருந்து இது போன்ற மோசமான நடத்தையை நான் சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. அதிலிருந்து எனக்கு கொஞ்சம் பயம்தான் என்று நடிகை நிர்மலா வேதனையுடன் பேசியுள்ளார். திவாலான நடிகை. கதை விவாதம் எல்லாம் முடிந்த பிறகு அவர் உறவினர்கள் நம் குடும்பத்துக்கு சினிமா சரியாக வராது, அது வேண்டாம் என்று காரசாரமாக சொல்ல படம் டிராப் ஆனது. இதையடுத்து ஸ்ரீதரின் காதலிக்க நேரமில்லை படத்தில் வாய்ப்பு கிடைத்தது நிர்மலாவுக்கு. அந்த படத்தில் வரும் அனுபவம் புதுமை என்ற பாடல் காட்சியை படமாக்கினார்கள். முதல் படம் முதல் ஷூட்டிங் என்பதால் பதட்டம். ரொமான்ஸ் மூட் அந்த பாடல் காட்சியில் ரொமான்டிக் மூடில் நடிக்க வேண்டும். ஆனால் ரொமான்ஸ் மூட் வரவில்லை. நிர்மலா பல டேக் சென்றும் ரொமான்ஸை கொண்டு வர முடியவில்லை நிர்மலாவால். பிறகு ஸ்ரீதர் இந்த பாட்டுக்கு காதல் எக்ஸ்பிரஷன் ரொம்ப முக்கியம், உனக்கு வரல, அடுத்த படத்துல பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டார். மனதுடைந்த நிர்மலா வீட்டுக்கு வந்துவிட்டார். ஆனால் சொன்னதை காப்பாற்றினார் ஸ்ரீதர். அந்த படத்துக்கு பிறகு வெண்ணிற ஆடை படத்தை ஸ்ரீதர் ஆரம்பிக்கும் போது நிர்மலாவை அழைத்தார். சொன்னபடியே அவருக்கு அதில் ஒரு கேரக்டர் கொடுத்தார். நடிகர் ஸ்ரீகாந்தின் காதலி கீதாவாக நடித்திருந்தார். அது அந்த படம் அவருக்கு பெயரையும் புகழையும் கொடுத்தது. தமிழை தவிர மலையாளம், தெலுங்கு, கன்னட படங்களிலும் நடித்துள்ள வெண்ணிற ஆடை நிர்மலா இவர் பூவா தலையா படத்தில் நடித்து கொண்டிருந்த போது சரிதான் போடி வாயாடி என்ற பாடலுக்கு இவரும் ஜெயசங்கரும் மாறி மாறி பொருட்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஜெயசங்கர் இவர் மீது ஒரு புத்தகத்தை தூக்கி வீசி எறிவார். அந்த புத்தகம் ஒரு கண்ணில் பட்டு ரத்தம் தெறிக்க ஆரம்பித்து அதோடு ஷூட்டிங் கேன்சல் செய்துவிட்டு வலியோடு வீட்டுக்கு போய்விட்டார். ஆஸ்பத்திரியை சென்று மருந்தெல்லாம் போட்டு கண் குணமான பின்னால் மலை படப்பிடிப்பு நடந்தது. பூவா தலையா தெலுங்கில் படமாக்கப்பட்டது. இதே கட்சியில் சந்திரமோகன் நாளை நமது படத்தில் எம்ஜிஆர் தம்பியாக நடித்தவர். அவரும் வெண்ணிற ஆடை நிர்மலாவுடன் அந்த பாடலுக்கு பொறுத்தவரையெல்லாம் மாறி மாறி வீச வேண்டும். இப்போது கே பாலச்சந்தர் அவர்கள் சரி இப்போது புக்கெல்லாம் வேண்டாம், படாத இடத்தில் பட்டுவிட்டால் என்ன செய்வது என்று சும்மா முகத்தில் குத்துவது போல் தியானம் செய்யுங்கள் என்று நாங்கள் படமாக்கிக் கொள்கிறோம் என்றார்.
அதே போல சந்திரமோகன் வெண்ணிற ஆடை நிர்மலா முகத்தின் மேல் குத்த வேண்டிய காட்சி. நிர்மலா ரெடியாகி லிப்ஸ்டிக் போட்டுக்கொண்டு ரெடியாக இருந்தார். அப்பொழுது சந்திரமோகன் கையை முகத்தில் குத்துவது போல் கொண்டு வந்து அதே கண்ணில் மறுபடியும் தாக்கிவிட்டார். வலி பொறுக்க முடியவில்லை. அலறி துடித்தார். வெண்ணிற ஆடை நிர்மலா பக்கத்தில் எம்ஜிஆர் நடித்து கொண்டிருந்தார். வெண்ணிற ஆடை நிர்மலா மீது எப்போதும் அன்பு கொண்டவர் எம்ஜிஆர். சரி, கண் அறுவை சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியிலேயே அனுப்பட்டுமா என்று கேட்டார். அவர் பரவாயில்லை, இங்கே பார்த்து கொள்ளலாம் என்று மருத்துவரை போய் பார்த்தார். இந்த செலவு முழுக்க எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். எம்ஜிஆர் அவர்கள் நிர்மலாவுடன் என்னை வைத்து ஒரு படம் எடு என்று சொல்லியிருக்கிறார். உங்களை வைத்து படம் எடுக்கும் அளவுக்கு எனக்கு வசதி இல்லை என்று நிர்மலா சொல்லியிருக்கிறார். உடனே நான் டைரக்ஷன் செய்கிறேன் என்று எம்ஜிஆர் ஒரு தயாரிப்பாளரை ஏற்பாடு செய்தார். அவர்தான் பழைய நடிகர் ஃப்ரெண்ட் ராமசாமி. கதாநாயகியாக வெண்ணிற ஆடை நிர்மலா நடித்து அது ஏனோ சில நாட்களில் அந்த படப்பிடிப்பு நின்று போனது. இப்படி இனிதாக நிர்மலாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்ற போதெல்லாம் ஓடோடி வந்து உதவுவார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு வெண்ணிற ஆடை நிர்மலா மீது தனிப்பட்ட அன்பு இருந்தது. அதே போல இவர் சிவாஜியுடன் லட்சுமி கல்யாணம், பாபு தங்கைக்காக போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். லட்சுமி கல்யாணம் படத்தில் முதலில் சிவாஜி வேடத்தில் நடிக்க இருந்த நாகேஷ் தான் பிறகு சிவாஜி நடிப்பதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த படத்தில் ஒரு காட்சியில் நம்பியாரை வெட்டுவதற்காக அருவாளை தீட்டிக் கொண்டு சிவாஜி புறப்படுவார். அப்போது தங்கியான வெண்ணிற ஆடை நிர்மலா சிவாஜி கையை பிடித்து தடுக்க வேண்டும். வெண்ணிற ஆடை நிர்மலாவால் சிவாஜி கையை பிடிக்க முடியவில்லை. தடுமாறி கொண்டே இருந்தார். உடனே சிவாஜி லைஃப் மேனிடம் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு, இப்போது என் கையை பிடி, பயமாக இருக்காது என்று கையை பிடிக்க வைத்தார். அதுதான் இருட்டில் சிவாஜியின் கையை பிடித்த நடிகை. அதன் பிறகு சிவகாமியின் செல்வன் என்ற படத்தில் சிவாஜியும் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் நடிக்க இருந்தனர். வாணிஸ்ரீ சிவாஜி ஜோடி என்று நினைத்து விடாதீர்கள். லதா நடித்த வேடத்தில் தான் வெண்ணிற ஆடை நிர்மலா ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அப்போது அந்த படத்தை தயாரித்து கொண்டிருந்த தயாரிப்பு நிறுவனம் இரண்டு படத்துக்கு படத்தை தயாரித்து வந்தார்கள். ஒரு படம் அன்பு சகோதரர்கள். இந்த படத்தில் ஜெய்சங்கர் ஜோடியாக வெண்ணிற ஆடை நிர்மலா நடித்து அந்த படம் பாதியில் நடந்து கொண்டிருந்த போது சிவாஜி கணேசன் நடித்த படம் அப்போதுதான் துவங்கப்பட்டது. அதனால் இவரால் சிவகாமியின் செல்வன் படத்திற்கு குறிப்பிட்ட கால்ஷீட் ஒதுக்க முடியவில்லை. இருந்தாலும் சிவாஜி படம் என்று பல கால்ஷீட்டுகளை ஒதுக்கிவிட்டு பிரசாத் லேபிலேயே மேக்கப் போட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தார். அங்கேதான் முதல் காட்சி எடுப்பதாக இருந்தது. செட்டுக்குள் நுழைந்த சிவாஜி வெண்ணிற ஆடை நிர்மலா மேக்கப் போடும் இருப்பதை பார்த்து, நான் இந்த நடிகையுடன் நடிக்க மாட்டேன், அந்த நடிகை என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த வெண்ணிற ஆடை நிர்மலா, எனக்கு இந்த படமே வேண்டாம், அப்படியெல்லாம் தாமதமானதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது என்று காரை எடுத்துக்கொண்டு வந்துவிட்டார். அன்று முதல் சிவாஜி படத்தில் நடிப்பதை நிறுத்தி கொண்டார் வெண்ணிற ஆடை நிர்மலா. அதே போல மலையாளத்தில் காட்டு துளசி என்ற படத்தில் அறிமுகமானார். அந்த படம் நன்றாக போகவே பல மலையாள படங்களில் நடித்தார். அப்போதெல்லாம் மலையாளத்தில் எந்த நடிகையாக இருந்தாலும் முண்டு கட்டி கொண்டுதான் நடிக்க வேண்டும். அப்படி இருவரும் சில காட்சிகளில் கவர்ச்சியாக முண்டு கட்டி கொண்டு நடித்திருக்கிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஹிந்தியில் தோரஹா என்ற படம் வெளிவந்தது. துணிச்சலான கதை. இந்த படத்தில் சம கவர்ச்சியாக நடித்திருக்கிறார். இந்தியா முழுவதும் பெரும் வெற்றி பெற்ற இந்த படத்தை அவள் என்ற பெயரில் தமிழில் தயாரித்தனர். கதாநாயகியாக நிர்மலாவும் கதாநாயகனாக சசிகுமாரும் வில்லனாக ஸ்ரீகாந்தும் நடித்தனர். இந்த படத்தில் நிர்மலா பணக்கார வீட்டு பெண். அவரை சசிகுமார் காதலித்து மணப்பார். சசிகுமாரின் நண்பரான ஸ்ரீகாந்த் நிர்மலா மீது மோகம் கொள்வார். ஒரு விருந்தில் எல்லோரும் குடித்துவிட்டு மயங்கி கிடப்பார்கள். அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு நிர்மலாவை ஸ்ரீகாந்த் கெடுத்து விடுவார். விடிந்த பிறகுதான் நிர்மலாவுக்கு உண்மை தெரியும். இந்த படம் பரபரப்பாக ஓடியது. எனினும் இத்தகைய கதையை படமாக்கலாமா என்று பட்டிமன்றமே நடந்தது. படம் ஆபாசம் என்று சிலர் கூறினார்கள். குடிப்பழக்கத்தின் தீமையை இப்படம் சிறப்பாக எடுத்து காட்டுகிறது என்று வேறு சிலர் வாதம் செய்தனர். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அவளுக்கு நிகர் அவளே என்ற படத்தை சொந்தமாக தயாரித்தார் நிர்மலா. இதில் மூன்று வேடங்களில் நடித்தார். ரவிச்சந்திரன் ஜோடி சேர்ந்து நடித்த இப்படத்தை ரசிகர்கள் தோல்வி படமாக்கினார்கள். ஆனாலும் ஒரு சென்டிமெண்ட், வெண்ணிற ஆடை நிர்மலாவுக்கு திருமணம் ஆகவே இல்லை. வெண்ணிற ஆடை மூலம் திரைக்கு அறிமுகமான நிர்மலா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். நிர்மலாவின் சொந்த ஊர் கும்பகோணம். தந்தை பாலகிருஷ்ணன், தாயார் ருக்மணி. பாலகிருஷ்ணன் தஞ்சை நீதிமன்றத்தில் ஜூரியாக பணிபுரிந்தவர். வழக்கு விசாரணையை கவனித்து குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்கலாமா, விடுதலை செய்யலாமா என்று நீதிபதிக்கு ஆலோசனை வழங்குவோருக்கு ஜூரி என்று பெயர். செல்வாக்குமிக்க செல்வந்தர்களை இப்பதவியில் நியமிப்பார்கள். நிர்மலாவின் முன்னோர்கள் செல்வந்தர்கள், அரண்மனை குடும்பம் என்று பட்டப்பெயர் பெற்றவர்கள். நிர்மலாவின் குடும்பத்துக்கும் கலைத்துறைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நிர்மலா சினிமாவில் சேர்ந்தது எதிர்பாராமல் நடந்தது. ஒரு நாள் நிர்மலாவின் தந்தை ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்த போது தஞ்சை சரஸ்வதி மஹாலில் உள்ள ஓலைச்சுவடிகளை ஆராய்வதற்காக மைசூரில் இருந்து வந்து கொண்டிருந்த வாசுதேவாச்சாரியார் என்பவரை சந்தித்தார். அவர் பரதநாட்டியம் பற்றிய உயர்வாக பேசினார். ராஜராஜ சோழனே தன் மகளுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுத்தார் என்று கூறினார். இதெல்லாம் பாலகிருஷ்ணனுக்கு நடனம் மீது ஆர்வம் ஏற்பட்டது. நிர்மலாவுக்கு நடனம் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்தார். இதை உறவினர்கள் எதிர்த்தனர். ஆனால் பாலகிருஷ்ணன் பின்வாங்கவில்லை. கும்பகோணம் சண்முக சுந்தரம் பிள்ளை என்ற நடன கலைஞரிடம் நிர்மலா நடனம் பயில ஏற்பாடு செய்தார். நிர்மலாவின் ஆறாவது வயதில் அவரது நடன அரங்கேற்றம் கும்பகோணத்தில் நடைபெற்றது. பின்னர் சென்னையில் அவரது நடன நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு கூட்டம் வரவில்லை. இதனால் நிர்மலாவின் தந்தை வருத்தமடைந்தார். சினிமாவில் நடித்ததால் தான் புகழ் பெற முடியும், பெரிய கூட்டமும் வரும் என்று சபாவை சேர்ந்தவர்கள் கூறினார்கள். நிர்மலா நடனத்தில் நல்ல தேர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக அப்போது வைஜெயந்தி மாலா நடத்தி வந்த நாட்டியாலயா என்ற நடனப்பள்ளியில் நிர்மலாவை அவர் தந்தை சேர்த்து விட்டார்.
எனவே கலையுலகில் சிலர் வெண்ணிற ஆடை என்பது அமங்கல சொல், அதை உங்கள் பெயருக்கு முன் போடாதீர்கள் என்று பலர் கூறினார்கள். நானும் நிர்மலா என்று மட்டும் குறிப்பிடும்படி பட அதிபர்களிடம் கூறினேன். ஆனால் நிர்மலா என்று மட்டும் குறிப்பிடாமல் எந்த நிர்மலா என்று தெரியாது என்று கூறி வெண்ணிற ஆடை என்று போட்டார்கள். அதுவே பிரபலமாகிவிட்டது என்று குறிப்பிட்டார். இப்படி இவரும் எம்ஜிஆர் கட்சியில் சேர்ந்திருந்தால் முதல்வராகியிருக்கலாம். ஆனாலும் ஒரு சென்டிமெண்ட், வெண்ணிற ஆடை நிர்மலாவிற்கு திருமணம் ஆகவே இல்லை. திருமணம் ஆகாமலே வெண்ணிற ஆடை அணிந்து வலம் வந்த நடிகை இவர் மட்டுமே.